ஓசூரில் காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் மரம் சார்ந்த விவசாயம் குறித்த ஊடகவியலாளர்களுக்கான கலந்துரையாடல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் மரம் சார்ந்த விவசாயத்தின் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையும் நமது கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பசுமை பரப்பளவையும் விரிவுபடுத்தும் செயல் திட்டம் நடைமுறைப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக பசுமை யூடியூபர்ஸ் சமூக ஊடக பிரபலங்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கான கலந்துரையாடல் நடைபெற்றது. காமராஜ் காலனி பகுதியில் தனியார் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னோடி விவசாயிகள் மற்றும் காவேரி கூக்குரல் இயக்கத்தின் மாநிலங்களான ஒரு ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் பங்கேற்று மரம் சார்ந்த விவசாயத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். முன்னதாக ஈசா யோகா மையத்தின் தன்னார்வலரான நரசிம்மன் இந்த முன்னேற்பாடிற்கான அவசியம் குறித்து விளக்க உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பேசிய தமிழ்மாறன், விவசாயிகளுக்கான நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம் ஒரு முறை நடவு ஆயுள் முழுவதும் வரவு மாபெரும் கருத்தரங்கம் வரும் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி அன்று ஓசூரில் அதியமான் பொறியியல் கல்லூரியில் உள்ள அரங்கத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் ஐந்து தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள், நான்கு மாநில முன்னோடி விவசாயிகள் பங்கேற்பதுடன் ஈசா யோகா மையத்தின் தலைவர் ஜாக்கி வாசுதேவ் கலந்து கொண்டு விவசாயிகளுடன் நேரடியாக கலந்துரையாட உள்ளார் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், சந்தன மரம், தேக்கு மரம், மலைவேம்பு, தென்னை, ஜாதிக்காய், மிளகு உள்ளிட்ட மரங்கள் வளர்ப்பதுடன் அதற்கான நீடித்த நிலைத்த தொழில்நுட்பங்கள் குறித்து அன்றைய கருத்தரங்கில் விவசாயிகளுக்கு நேரடியாக விளக்கப்படும். இவ்வாறு மரங்கள் வளர்ப்பதில் மட்டுமே மண் வளத்தை காப்பாற்ற முடியும். மண் வளம் காப்பாற்றப்பட்டால் மட்டுமே மனித வளம் மேம்படும். இதனால் சந்ததிகள் பாதிப்பை தவிர்த்து இயற்கையை காப்பாற்ற முடியும். இந்த நோக்கத்திற்காக சமூக ஊடகங்களும் பங்கேற்று இதற்கான முக்கியத்துவத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அவர் பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது.